சிறுவன் சுதாகர் பிறந்த நாளை கொண்டாடி இரண்டு நாட்கள் தான் ஆகிறது. அன்று சனிக்கிழமையானதால் பல நண்பர்கள் வீட்டில் அவனோடு விளையாடும்படியாக வந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவரும் கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்றுதான். சுதாகர், இந்த பிறந்த நாளுக்கு உனக்கு என்னென்ன கிடைத்தது என்பதுதான் அந்த கேள்வி. அதற்கு சுதாகர், இரண்டு புத்தகங்கள், ஒரு நல்ல டி ஷர்ட், ஒரு ரிமோட் கண்ட்ரோல் ஏரோப்ளேன் மற்றும் ஒரு கேமரா எனக்கு கிடைத்தது என்று மகிழ்ச்சியோடு கூறினான். நண்பர்கள் வீடு திரும்பிய பின் அம்மா அவனை பார்த்து, இரண்டு புத்தகங்கள், ஒரு டி ஷர்ட், ஒரு ரிமோட் கண்ட்ரோல் ஏரோப்ளேன் இவையெல்லாம் கிடைத்தது உண்மைதான். ஆனால் நீ எப்படி எனக்கு ஒரு கேமராவும் கிடைத்தது என்று பொய் சொல்லுகிறாய்? யாரும் உனக்கு கேமரா பரிசளிக்கவில்லையே என்று கேட்டார்கள். அதற்கு சுதாகர், பாட்டியம்மா எனக்கு கேமரா வாங்கி தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள், எனவே கட்டாயம் எனக்கு ஒரு கேமராவும் கிடைக்கப் போகிறது என்று கூறினான். உண்மையில் அவனுக்கு ஒரு கேமரா எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் தனக்கு கேமரா கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை மிக உறுதியானதாக இருந்தது. உண்மையைச் சொல்லப்போனால் மூன்று மாதங்கள் கழித்த பின்னர்தான் அவன் எதிர்பார்த்த கேமரா அவன் கையில் கிடைத்தது. ஆனால் பிறந்தநாள் அன்றே அது கிடைத்து விட்டதாக எண்ணி மகிழ்ச்சி அடைந்தான். மேலும் தன் நண்பர்களிடத்திலும் உறுதியாக கூறினான். சுதாகர் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம் விசுவாசம். எத்தனையோ காரியங்களை கடவுளிடம் கேட்கிறோம். அவற்றில் எந்த காரியங்களை கடவுள் செய்வார் என்று உறுதியாக நம்பி அவருக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். தன் கண்களால் அந்த கேமராவை அவன் பார்க்காவிட்டாலும் கடவுளுடைய வார்த்தையை நம்புவதைப் போல பாட்டியம்மா சொன்னால் நிச்சயமாக தருவார்கள் என்று உறுதியோடுதான் அவன் விசுவாச அறிக்கை செய்தான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தரிடத்தில் எந்த ஒன்றை நாம் கேட்டு ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நமக்கு தருவார் என்று நம்பி அவருக்கு நன்றி செலுத்தும் பழக்கத்தை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் வளர்த்துக் கொள்ள வேண்டும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றுதான் இயேசுவும் கூறுகிறார். கடவுளிடம் எதிர்பார்க்கும் எதையாவது அவர் செய்வாரா இல்லையா என்று இரண்டு சிந்தனையாக இல்லாமல் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாச அறிக்கை செய்யும் பொழுது தேவன் மிக அற்புதமாக செயல்படுகிறவராயிருக்கிறார். நாம் கர்த்தரிடத்தில் கேட்கும் காரியங்களுக்கு பதில் வரும் முன்னதாகவே நன்றி செலுத்தி வாழ கற்றுக்கொள்வோமா?